பரமக்குடி அருகே கருப்பண்ண சுவாமிக்கு இருபத்தி ஓர் அடி நானூற்றி எழுபது கிலோ எடை பிரம்மாண்ட அரிவாள் நேர்த்திக்கடன் செலுத்திய பக்தர்கள் வழிபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் இருபத்தி ஓர் அடி உயரத்தில் நானூற்றி எழுபது கிலோ எடையில் பிரம்மாண்ட அரிவாளை பக்தர் ஒருவர் நேர்த்திக்கடன் செலுத்தியுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே தோளூர் தெற்குப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் கருப்பையா. இவருக்கு இருளாய் என்ற மனைவியும் மூன்று மகன்களும் ஒரு மகளும் உள்ளனர். தோளூர் தெற்குப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சமய கருப்பண்ணசாமி கோவில் குலதெய்வ கோவிலாகும். கருப்பையா குடும்பத்தின் சார்பில் குழந்தை வரம் வேண்டி இக்கோவிலில் நேர்த்திக்கடன் வைத்துள்ளார். ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு நேர்த்திக்கடன் நிறைவேறியதை அடுத்து சுவாமிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக சமய கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கு இருபத்தி ஓர் அடி உயரத்தில் நானூற்றி எழுபது கிலோ எடையில் பிரம்மாண்ட அருவாளை நேர்த்திக்கடனாக செலுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்சேத்தியில் செய்யப்பட்ட இந்த அரிவாள் கிரேன் உதவியுடன் கோவில் வாசலில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து இன்று பிரம்மாண்ட அரிவாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு குடும்பத்தினர் வழிபாடு செய்தனர்.
எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி அவர் எங்க கருப்பசாமி.